கவி நிதின் சிட் ஃபண்ட்ஸ் சார்பாக இனிய வணக்கம். நிறைய பேர் சந்தேகங்கள், நிறைய டவுட் கேட்குறாங்க. அதில் நேற்று ஒரு அண்ணா ஒருத்தர், ஒரு வாடிக்கையாளர் கூப்பிட்டுருந்தார். அவர் சீட்டோடைய விவரங்கள் எல்லாமே சொல்லியிருந்தேன். இல்லை சார், என்ன தகுந்த ஜாமீனை கொடுத்து சீட்டு தொகை பெற்றுக்கொள்ளணும்னு போட்டிருக்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம், கண்டிப்பாக ஜாமீன் வாங்கிட்டு தான் நாங்கள் சீட்டு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு. சார், அப்போ நாங்கள் போடுறதுக்கு என்ன ஜாமீன் அப்படின்னாரு. நாங்கள் உங்களை நம்பி தானே சீட்டு போடுறோம் அப்படின்னாரு. எங்களை நம்பி போடுறீங்கன்னா நாங்கள் எல்லா குரூப்பையுமே மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணி மட்டுமே இந்த சீட்டு குரூப்பில் அனைத்துமே நடத்துகிறோம். அதான் உண்மையான விஷயம். என்ன சார் பதிவு பண்ணதில் என்ன இருக்குது அப்படிங்காதீங்க. முதல் தவணை வாடிக்கையாளர் கட்டக்கூடிய முதல் தவணையும் மாவட்ட பதிவாளர் அவருடைய பெயரில் எப்படியா எடுத்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நாங்கள் உள்ளே கொடுத்துட்றோம். அது கஸ்டமருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நாளைக்கு ஏதாச்சும் இஷ்யூ அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அவங்க ரியாக்ஷன் எடுப்பாங்க. ரெண்டாவது, ஜாமீன் ஏன் வாங்குறீங்க அப்படின்னா, நாங்கள் ஜாமீன் வாங்கினா மட்டும்தான் எடுத்த வாடிக்கையாளர்கள் சரியாக சீட்டு பணத்தை கட்டுவாங்க. அப்போ தகுந்த ஜாமீனை வாங்கிட்டோம்னா நாளைக்கு ஏதோ ரிஸ்க்குன்னா மாவட்ட பதிவாளர்கிட்ட போகும்பொழுது நாங்கள் வாங்கிக்கிற ஜாமீனை வச்சு எடுத்தவங்ககிட்ட ஈஸியாக ரெக்கவரி பண்ண முடியும். ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய எப்படி வச்சு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கரெக்டான பிரச்சனைகளை தீர்வு காண முடியும். அதனால் தகுந்த ஜாமீனை வாங்கிட்டு தான் நாங்கள் சீட்டு பணம் வாங்குகிறோம். ஜாமீன் இல்லாமல் நிறைய பேர் கொடுக்குறாங்க சார், நாங்கள் போடலாமான்னு கேட்டார். போடுவது உங்களுடைய தனிப்பட்ட ரிஸ்க்கு. அது நீங்கள் வந்து நாளைக்கு அவர் எந்த ரிஸ்க் ஆனாலும் அது அவரை சார்ந்தது, அவர் family சார்ந்த நபர்கிட்ட தான் நீங்கள் கேட்க முடியும். மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பெற்ற நிறுவனத்தில் போடும் பொழுது அதுக்கு கேரண்டியாக இருக்கும். இதுதான் தகுந்த ஜாமீனை வாங்குற நிறுவனத்துக்கிட்ட நம்ம சீட்டு போட்டோம் கொடுத்துட்டாங்கன்னு வாங்குறத விட சூரிட்டி கேட்குறாங்கிற இடத்துல பக்காவாக இருக்கும் அப்படிங்கிற நம்புங்க. கண்டிப்பாக வாங்க. Thank you.